அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழா தமிழா ஷோவை வந்து ஜீ தமிழில் பார்த்து இந்த இப்போ திருமணம் ஆன புது தம்பதிகள் 25 வருஷம் பொங்கல் கொண்டாடின தம்பதிகளுடைய ஷோ நடந்ததை வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அதில் நான் செஞ்சுட்டு வந்த பொங்கல் கூட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அங்கே உள்ளவங்க எல்லாருமே சொன்னாங்க. இதை பார்த்து அத்தனை பேருமே இது எப்படி செய்கிறது என்னன்னு சொல்லி என்னை அங்கேயே வந்து அந்த புது தம்பதிகள் வந்து கேட்டாங்க. எனக்கு சொல்கிறதுக்கு வந்து அன்றைக்கி டைம் இல்லை, நான் திரும்பி தஞ்சாவூர் வரணும், ட்ரெயினை பிடிக்கணுங்கிறதுனால வந்துட்டேன். இப்போ நான் சொல்கிறேன், அடுத்த வருஷமும் நீங்கள் இது மாதிரி எல்லாருமே இந்த பொங்கல் கூட்டை, தஞ்சாவூரில் செஞ்ச பொங்கல் கூட்டை வந்து செய்யுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அதை செய்முறை விளக்கத்தை சொல்கிறேன். ஒரு முறை கேட்டு அடுத்த வருஷம் பொங்கலுக்கு செய்யுங்க. எனக்கு பொங்கலுக்கு முன்னாடி போட வந்து எனக்கு நேரம் இல்லை. நான் ஒரு 10 பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடயோ குறைச்சியோ பார்த்து செஞ்சுக்கோங்க. 10 பேருக்கு வந்து துவரம்பருப்பு ஒரு 1/4 கிலோ, பைத்தம்பருப்பு ஒரு 1/4 கிலோ. அதில் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வச்சு குக்கரில் நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சதுக்கப்புறம் 21 காய்கறியும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து பூசணிக்காய், கொத்தரங்காய், பாவக்காய் தவிர மற்ற எல்லா காயும் சேர்த்துக்கோங்க. அதோட என்னென்னா மொச்சை, நிலக்கடலை, பட்டாணி, கொண்டக்கடலை இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. கிழங்கு வகைகளை வந்து சக்கரவள்ளி கிழங்கு, சவாரி கிழங்கு, கருணக்கிழங்கு, காராகருணை, சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்துக்கோங்க. இதுவும் வந்து அந்த 21 காய்கறியில் இதையும் சேர்த்துக்கோங்க. மீதி எல்லாமே நம்ம வீட்டுக்கு எப்பயும் வாங்குற நூற்கோல்லேருந்து நெல்லிக்காயிலேருந்து எல்லாமே போட்டுக்கோங்க. பொங்கல் அன்னைக்கு செய்கிறதுல வந்து கரும்பு துண்டு போட்டுக்கோங்க. மற்றபடி இதை நம்ம வீட்டில் சாதாரணமாகவே இதை செஞ்சு சாப்பிட்லாம். பொங்கல் கூட்டோட டேஸ்ட் இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குக்கரில் பருப்பை வச்சு நல்லா விசில் வச்சு நல்லா வேக விட்டு எடுத்ததுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றி நல்லா ஒரு பாத்திரம் வந்து அடி பிடிக்காம அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து பத்திரமா செஞ்சுக்கணும். எண்ணெயை ஊற்றி கடுகு, வெந்தயம், ஜீரகம், வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டு, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த பருப்பையும் ஊற்றி காய்கறிகளை போட்டு மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா காய்கறிகளை வேக விடுங்க. கொண்டக்கடலை, மொச்சை, பட்டாணி இதெல்லாம் தனியாக விசிலில் குக்கரில் வேக வச்சு அது தனியாக வச்சுக்கோங்க. காய் இறக்குற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதுங்களை போட்டுக்கலாம். இதை இப்பயே போட்டு இதுங்களோட சேர்த்து வேக வைக்கணுங்கிறது கிடையாது, அதை தனியாக வேக வச்சுக்கோங்க. ரெண்டாவது நான் அதில் ஒரு பொடி ஒன்று போடுவோம். அதுதாங்க அந்த பொங்கல் கூட்டில் வந்து ஒரு இதுவே என்னென்னா, ஒரு 2 ஸ்பூனு 3 ஸ்பூன் மல்லி, காஞ்ச மல்லி, மிளகா வந்து ஒரு 10 மிளகா, ஒரு 2 ஸ்பூன் மிளகு, ஒரு 4 ஸ்பூன் ஜீரகம், தேங்காய் எல்லாமே நல்லா எண்ணெய் விடாமல் எல்லாமே வறுத்துக்கோங்க. நல்ல வாசனை வர அளவுக்கு. அதோட கொஞ்சோண்டு கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த காய்கறி, பருப்பு, அந்த நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலை, நிலக்கடலை, பட்டாணி எல்லாமே நல்லா இது காய்கறிகளோட நல்லா வேக வெந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு எல்லாமே நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக புளி ஊற்றி ஒரு பாதி அளவுக்கு வெல்லம் அதோட சேர்த்துட்டு தாளித்து கொட்டி நல்லா இறக்குனதுக்கப்புறம் இந்த தேங்காய், மிளகா, மிளகு, ஜீரகம், கடலப்பருப்பு எல்லாமே வறுத்து பொடி பண்ணியிருக்கிறத அதோட போட்டு நல்லா அதோட மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுக்கிட்டு கொஞ்சமாக புளி ஊற்றிக்கங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி. ஏன்னா தக்காளி இதில் நம்ம நிறைய போட்டு வேக வச்சுக்கணும். மிளகு அளவுக்கு லெமன் அளவுக்கு உள்ள புளியை எடுத்து நல்லா கரைச்சி அதோட ஊற்றி நல்லா கிண்டி விட்டு இறக்கிடுங்க. இறக்கும் பொழுது மேலே மல்லி, கருவேப்பிலை கொஞ்சம் அதெல்லாம் தூவி விட்டு இறக்குங்க. அதை வந்து நீங்கள் பொங்கலுக்கு தான் செஞ்சு சாப்பிடணும் இல்லை, சாதாரணமே சாப்பிட்லாம். அங்கே எல்லாருமே கேட்டாங்க, அந்த புதுமண தம்பதிகள்லாம் நான் வெளியில் வந்தோன்னா, அம்மா நீங்கள் எங்களுக்கு இதை வந்து எழுதி கொடுங்கம்மா, என் ஒய்ஃபுக்கு அதை சொல்லி கொடுங்கம்மா, எங்களுக்கு அதை திரும்பவும் நாங்கள் சாப்பிடணும்னு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு வந்து டைம் இல்லை. ரெண்டாவது எல்லாருமே ஷோ முடிஞ்சு நம்ம சீக்கிரம் முடியும்னு பார்த்தோம், அது 3:30 4 மணி ஆயிடுச்சு. எல்லாருமே டக்குன்னு கிளம்பணுங்கிறதுனால அவசரமாக வந்தாச்சு. தப்பு சாரிப்பா, உங்களுக்குலாம் நான் வந்து அப்பயே சொல்லலை. நீங்கள் இப்போ பார்த்துட்டு அடுத்த வருஷம் நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட பொங்கல் கொண்டாடும் பொழுது எங்கள் அம்மா ஞாபகமாக இந்த பொங்கல் காய்கறியை வச்சு நீங்கள் பொங்கல் நல்லா நல்லபடியாக கொண்டாடுங்க. நன்றிப்பா.